அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வியூகம் டிவியின் பிரதான செய்திகளோடு. இது குரலற்ற மக்களின் குரல். செய்திகளுக்காக நான் ரீனா ஜனுஃபர். மத்திய கலாச்சார நிதியத்திற்கு சொந்தமான திட்டங்களை பார்வையிட பதினெட்டு வயதிற்குட்பட்ட சிறார்களுக்கு இலவச அனுமதி வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பாதாள உலக செயற்பாடுகளினால் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் கிடையாது, பாதுகாப்பு செயலாளர் தெரிவிப்பு. காத்தான்குடி பள்ளிவாயல் படுகொலை விசாரணைகள் சர்வதேச மயமாக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் ஊடகங்களிடம் அறிக்கை. பத்து இலட்சமாக உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான காப்பீட்டு எல்லை இரண்டரை இலட்சமாக குறைக்கப்படுகிறது, அமைச்சரவை அனுமதி. கல்முனை உப பிரதேச செயலக விடயமாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சரை சந்தித்த முன்னாள் இராஜாங்க அமைச்சர் ஹரீஸ். இனி விரிவான செய்திகள். மத்திய கலாச்சார நிதியத்திற்கு சொந்தமான திட்டங்களை பார்வையிட பதினெட்டு வயதிற்குட்பட்ட சிறார்களுக்கு இலவச அனுமதி வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி சிகிரியா யாவ இன்றி உள்ளூர் சிறார்கள் பார்வையிடலாம். இதற்கு இணையாக வரையறுக்கப்பட்ட நிபந்தனைகளின் கீழ் வெளிநாட்டு சிறார்களுக்கும் இலவச நுழைவு அனுமதி வழங்கப்படவுள்ளதாக புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார துணை அமைச்சர் கமகேதர திசாநாயக தெரிவித்தார். பாதாள உலக செயற்பாடுகளுக்கும் தேசிய பாதுகாப்பிற்கும் தொடர்பு கிடையாது என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொண்டா தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பிற்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் கிடையாது எனவும் நூற்றுக்கு நூறு வீதம் அதனை உறுதியாக கூற முடியும். பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கான ஒத்துழைப்பினை போலீசாருக்கு வழங்கி வருகின்றோம். பாதாள உலக குழு செயற்பாடுகள் கட்டுப்படுத்தப்படுவதனால் துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுவதாக தெரிவித்துள்ளார்.
முழுமை பெறாமல் இருக்கின்ற காத்தான்குடி பள்ளிவாயல் படுகொலை விசாரணைகள் சர்வதேச மயப்படுத்த வேண்டும் என காத்தான்குடியில் அனுஷ்டிக்கப்பட்ட முப்பத்து ஐந்தாவது தேசிய சுகதாக்கள் தின நிகழ்வில் கலந்து கொண்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் ஊடகங்களிடம் தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் திகதி ஹுசைனியா பள்ளிவாயலிலும் மீரா ஜும்மா பள்ளிவாயலிலும் நடந்த படுகொலை சம்பவங்களில் சஹீதாக்கப்பட்ட நூற்று மூன்று சுகதாக்கள் நினைவாக துவா பிரார்த்தனை காத்தான்குடி ஜம்மியத்துல் உலமா சபை மற்றும் ஊர் ஜமாஅத்தர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்விலேயே மேற்படி கருத்தை தெரிவித்தார். பத்து இலட்சமாக உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான காப்பீட்டு எல்லை இரண்டரை இலட்சமாக குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்கள் கொடுத்து வந்த இத்தொகையானது மக்களுக்கு சுமையென கருதி தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் இதை இரண்டரை இலட்சமாக குறைத்துள்ளது. கல்முனை வடக்கு உபபிரதேச செயலக விவகாரம் தொடர்பில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சட்டத்தரணி எச் எம் எம் ஹாரிஸ் அவர்களுக்கும் தற்போதைய பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சர் கலாநிதி A H M H Abeyratne அவர்களுக்கும் இடையில் நேற்றைய தினம் அமைச்சில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இதன்போது கல்முனை விவகாரம் தொடர்பில் அமைச்சருடன் கலந்துரையாடிய முன்னாள் இராஜாங்க அமைச்சர் H M M Haris Kalmunai உப பிரதேச செயலக விடயங்களை தெளிவுபடுத்தியதுடன் நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்குகள், இடைக்கால தீர்ப்புகள் குறித்த செயலகத்தின் சட்ட பிரச்சினைகள், கடந்த கால முன்னெடுப்புகள் பற்றி தெளிவுபடுத்தியிருந்தார். இவற்றை கேட்டறிந்த அமைச்சர் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கும் நீதிமன்ற கட்டளைகளுக்கும் இடையூறு வராத வகையில் தமது முன்னெடுப்புகளை எதிர்காலத்தில் செய்ய உள்ளதாகவும் இது தொடர்பில் தீர்வை பெற கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளும் போது மனுதாரர்கள், இடையீட்டு மனுதாரர்கள் உட்பட சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து பேசியே தீர்வுகளை எடுக்க உறுதியளித்துள்ளதாக சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சட்டத்தரணி எச் எம் எம் ஹரிஸ் தெரிவித்தார். நிந்தவூர் மாவட்ட தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற ஓரியன்டேஷன் புரோகிராமில் நிலைய பொறுப்பதிகாரி எஸ் ஏ நாசர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையின் அம்பாறை மட்டக்களப்பு மாவட்ட பிரதி பணிப்பாளர் ஏ ஏ ஜாஃபிர் அவர்களும் நிகழ்ச்சி திட்ட உத்தியோகத்தர் எம் எம் மஹசூன் அவர்களும் நிதி உத்தியோகத்தர் கே எம் சிராஜ் அவர்களும்.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவருடனான சந்திப்பும் கல்முனை சட்டத்தரணிகள் சங்க தலைவி ஆரிகா காரியப்பர் தலைமையில் அக்கரைப்பற்று தனியார் விடுதி ஒன்றில் நடைபெற்றது. கல்முனை சட்டத்தரணிகள் சங்கத்தின் புதிய தலைவராக அண்மையில் தெரிவு செய்யப்பட்ட சிரேஷ்ட சட்டத்தரணி ஆரிகா காரியப்பர் அவர்களின் விருந்துபசார நிகழ்வுக்காக கல்முனை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவரின் அழைப்பை ஏற்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ரஜீப் அமரசூரிய இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். மேலும் இந்நிகழ்வில் கல்முனை சிவில் மேல்முறையீட்டு உயர் நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு வி ராமகமலன், கல்முனை உயர் நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு மிகு ஜே ட்ரொஸ்கி, கல்முனை மாவட்ட நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு ஏ எம் எம் ரியால், கல்முனை நீதவான் நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு எம் எஸ் எம் சம்சுதீன் உட்பட கல்முனை சட்டத்தரணிகள் சங்க முன்னாள் தலைவர்கள், தற்போதைய செயலாளர் ஏ ஜி பிரேம் நவாத் உட்பட கல்முனை சட்டத்தரணிகள் சங்க உறுப்பினருக்கும் தாய் சங்கத்தின் தலைவரின் வருகை காத்திரமானதாக அமைந்துள்ளதாக இங்கு உரையாற்றிய சிரேஷ்ட சட்டத்தரணிகள் உரைகளில் கருத்துரைகள் முன்வைக்கப்பட்டதுடன் சட்டத்தரணிகளின் நலனோன்முகை விடயங்கள் தொடர்பிலும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டதுடன் புதிதாக தலைமை பொறுப்பேற்றுள்ள சிரேஷ்ட சட்டத்தரணி ஆரிகா காரியப்பரின் ஆளுமைகள் தொடர்பிலும் தெரிவு செய்யப்பட்ட ஆரிகா காரியப்பரை கௌரவிக்கும் முகமாகவும் நினைவு சின்னங்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் பொன்னாடையும் போர்த்தப்பட்டது. நிந்தவூர் மாட்டுப்பள்ளி பிரதேசத்தில் நடைபெற்ற ரன்சருகுல முறைமையில் பயிரிடுவோம் விவசாயிகளை ஊக்குவிப்போம் என்ற கருப்பொருளில் விவசாயிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நெல் அறுவடை நிகழ்வு வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் அம்பாறை மாவட்ட ஆரம்பித்து வைத்தார். சிஐசி பொது முகாமையாளர் கே எம் சுக்ரி தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் நிந்தவூர் பிரதேச செயலாளர் ஏ எம் லத்தீப், விவசாய பிரதி பணிப்பாளர் டாக்டர் லக்மால், நிந்தவூர் பிரதேச சபை தவிசாளர் ஏ அஸ்பர் ஜே பி, பிரதேச சபை உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள், பாராளுமன்ற உறுப்பினரின் இணைப்புச் செயலாளர், விவசாயிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பொத்துவில் பிரதேச இளைஞர் கழக சம்மேளனத்தின் புதிய நிர்வாக உறுப்பினர்களுக்கும் பொத்துவில் பிரதேச செயலாளருடனான கலந்துரையாடல் பொத்துவில் பிரதேச இளைஞர் சேவை உத்தியோகத்தர் ஏ கே அன்வர் நெறிப்படுத்தலில் பிரதேச செயலாளர் அகமது நசீர் தலைமையில் பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது.
முப்பத்தைந்தாவது தேசிய இளைஞர் விளையாட்டு விழாவினை முன்னிட்டு பிரதேச இளைஞர் விழா விளையாட்டு விழா நடாத்துவது, திறமையான இளைஞர்களை இனங்கண்டு அவர்களை கௌரவிப்பது, பொத்துவில் பிரதேச எதிர்கால இளைஞர்களின் அபிவிருத்தி தொடர்பான திட்டங்கள் தொடர்பாகவும் விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதுடன் புதிய சம்மேளனத்தின் நிர்வாக உறுப்பினர்கள் அனைவருக்கும் பிரதேச செயலாளர் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டனர். இன்றைய செய்திகளை எமக்கு அனுப்பி வைத்த செய்தி நிருபர்கள் M N M Yasir Arafat, Noorul Huda Umar, M S M Sahir, அலுவலக செய்தியாளர் ஆத்திப் அவர்களுக்கும் வியூகம் டிவி சார்பாக நன்றிகள். இது போன்ற உங்கள் பிராந்திய செய்திகளும் எமது வியூகம் டிவி செய்திகளில் இடம்பெற விரும்பினால் உங்கள் பெயருடன் குறித்த செய்திக்கான புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை எங்கள் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி வைக்க முடியும். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு பூஜ்ஜியம் ஏழு மூன்று மூன்று ஆறு ஒன்று. எமது மின்னஞ்சல் முகவரி Vyugam T V at Gmail dot com. நன்றி, வணக்கம். வியூகம் டிவி, குரலற்ற மக்களின் குரல்.